ஹாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா சொல்லாதே.
நம்ம சேனலில் இருக்க உறவுகளாக இருந்தாலும் சரி, புதுசாக யார் வந்தாலும் சரி, நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக வந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்க தொடர்ந்து நம்ம சேனல் உள்ளே போய் பார்க்குறாங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
நம்மளுக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்க வந்து யாருன்னு தெரியும்.
ம்
ஒன்று ரெண்டு பேரும் மறந்திருந்தாலும் யார் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ம்
புதுசாக வரவங்களை வந்து எல்லாம் தொடர்ந்து வீடியோ கமெண்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நம்ம உறவுகள் நீங்களும் கேட்டிருந்தீங்க.
ம்
அது என்ன கேள்வி அப்படின்னா, மாமா சொல்லிடலாமா, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
சொல்லு சொல்லு சொல்லு, சத்தமாக பேசுவாப்பா.
அதுக்கான பதில் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ம்
நாங்கள் வந்து அதுக்கான வீடியோ போடலாமா? ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து போட்டால் அதுக்கு வந்து டைம் பத்தாது, நின்று நீங்கள் பார்க்கவும் முடியாது. அதனால் லென்த்து வீடியோவாக போடலான்ட்டு இருக்கோம்.
ம்
போடலாமா வேண்டாமா என்னன்னு சொல்லி நீங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி எங்களுக்கு தெரிவிங்க, நாங்கள் கண்டிப்பாக போடுறோம்.
ம் ம் அது ஏன் எதுக்காக இதுக்கு நாங்கள் இந்த பதிவுக்கு போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி எங்களுக்கு சொல்லிட்டு போகிறீங்களா?
ம்
லவ் மேரேஜ் அவ்வளோ லவ் மேரேஜ் பற்றி பேசிட்டு போகிறீங்க, அரேஞ்ச் மேரேஜ் பற்றி அவ்வளோ இதாக சொல்லிட்டு போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் பெருசாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்ம மக்களுக்காக, நம்ம மக்களை எத்தனை பேர் இதை விரும்புகிறாங்க.
ம்
நிறைய பேர் ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ ஆரம்பிச்சதுல சேனல் ஆரம்பிச்சது இது வந்து நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது கமெண்ட். ஏப்பாப்பா அந்த கமெண்ட் வந்து நூற்றி எழுபத்தொம்போது கமெண்ட் வந்திருக்கு.
ம்
இந்த கேள்வி லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லி எங்களுக்கு அந்த கமெண்ட் வந்திருக்குது.
அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது என்னமோ மோட்டிவேஷன் சாங் மாதிரி சொல்லி ஒரு டயலாக்கோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம் ம்
அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அந்த கமெண்ட் தான், நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டே இருந்தாங்க.
ம்
சரி, நம்ம நிறைய பேர்த்துக்கு கமெண்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கும்போதே நிறைய பேர்த்துக்கு வந்து அது போய் சேருதா என்னன்னு தெரியல.
ம் ம் தெரியல.
அது ஒரு வீடியோவாக நாங்கள் போட்டலாம்னு நினைக்கிறோம்.
ம்
போடலாமா வேண்டாமான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
அதை விரும்புகிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறோம்.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சரிங்களா?
ஓகே, நீங்கள் எதுவும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி. ம்
ஏன்னா இன்னொரு டைம் நம்ம உறவுகள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம், போடலாமா வேணாமான்னு சொல்லி உங்களோட பதில் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள்.
ம்
கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், பாய்.